ELSS அல்லது எக்விட்டி லிங்க்ட் சேவிங்ஸ் ஸ்கீம் என்பது மியூச்சுவல் ஃபண்ட் வகைகளில் ஒன்றாகும். இது முதலீட்டாளர்களுக்கு வரிச்சலுகை தருவதோடு பங்கு சந்தை மூலம் நீண்டகால செல்வம் உருவாக்கும் திறனும் கொண்டது. இந்தியாவில் வருமான வரி சட்டத்தின் எண்பது சி பிரிவின் கீழ் இல் முதலீடு செய்தால் ஆண்டுக்கு ஒரு புள்ளி ஐந்து லட்சம் ரூபாய் வரை வரிச்சலுகை பெற முடியும். இதனால் ELSS முதலீட்டாளர்களிடையே மிகவும் பிரபலமான முதலீட்டு வாய்ப்பாக உள்ளது. இன் முக்கிய சிறப்பு அதில் Lock-in Period ஆகும். இந்த திட்டத்தில் குறைந்தது மூன்று ஆண்டுகள் பணத்தை வைத்திருக்க வேண்டும். பங்கு அடிப்படையிலான மியூச்சுவல்களில் இதுவே குறைந்த லாக்இன் காலம். பப்ளிக் ப்ரொவிடென்ட் ஃபண்ட் பிபிஎஃப் போன்றவை பதினைந்து ஆண்டுகள், நேஷனல் சேவிங்ஸ் சர்டிபிகேட் என்எஸ்சி ஐந்து ஆண்டுகள். ஆனால் ELSS வெறும் மூன்று ஆண்டுகளில் முடிவடைகிறது. இதுவே முதலீட்டாளர்களுக்கு யும் வரிச்சலுகையும் தருகிறது. ELSS முழுமையாக பங்கு சந்தை அடிப்படையிலான மியூச்சுவல் ஃபண்ட் ஆக இருப்பதால் சந்தையின் ஏற்றத் தாழ்வுகளால் ரிட்டர்ன்ஸ் பாதிக்கப்படும். ஆனால் நீண்ட காலத்தில் எக்விட்டி சந்தை சராசரியாக நல்ல வருமானத்தை தருகிறது. பொதுவாக ELSS திட்டங்கள் பன்னிரண்டு சதவீதம் முதல் பதினைந்து சதவீதம் வரை சராசரி ரிட்டர்ன்ஸ் தருகின்றன. இதனால் வரிச்சலுகையும் அதிக யும் ஒரே முதலீட்டில் கிடைப்பதால் ELSS சிறந்த தேர்வாகும். ELSS முதலீட்டை சிப் வழியாகவும் லம்ப்சம் வழியாகவும் செய்யலாம். சிப் வழி சிறந்ததாக கருதப்படுகிறது. ஏனெனில் மாதம் ஐநூறு ரூபாய் அல்லது ஆயிரம் ரூபாய் முதலீடு செய்தாலும் அது நீண்ட காலத்தில் பெரிய தொகையாக வளரும். இல் ருபி காஸ்ட் ஆவரேஜிங் நடைமுறை நடைபெறும். அதாவது சந்தை குறைந்திருக்கும் போது அதிக யூனிட்ஸ் வாங்கப்படுவதை, சந்தை உயர்ந்திருக்கும் போது குறைவான யூனிட்ஸ் வாங்கப்படுவதை குறிக்கும். இதனால் சராசரி விலை குறைந்து நீண்ட காலத்தில் நல்ல வருமானம் கிடைக்கும். க்கு வரி விதிப்பு முறையும் சிறப்பானது. மூன்று ஆண்டுகள் லாக்இன் முடிந்த பிறகு பணத்தை எடுத்துக்கொண்டால் long term capital gain L T C G விதிக்கப்படும். ஒன்று லட்சம் ரூபாய் வரை வருவாய் வரி விலக்கு, அதற்கு மேல் பத்து சதவீதம் வரி செலுத்த வேண்டும். இதனால் வரிசுமை குறைந்து நிகர வருமானம் அதிகமாகும். ELSS முதலீட்டை தொடங்கும் முன் சில விஷயங்களை கவனிக்க வேண்டும். முதலாவதாக, ELSS பங்கு அடிப்படையிலான திட்டம் என்பதால் சந்தை ஆபத்து உள்ளது. குறுகிய காலத்தில் ஃபிளக்சுவேஷன்ஸ் அதிகமாக இருக்கும். ஆனால் ஐந்து ஏழு ஆண்டுகள் வரை தொடர்ச்சியாக வைத்திருந்தால் ரிட்டர்ன்ஸ் அதிகம் கிடைக்கும். இரண்டாவதாக, இல் லம்ப்சம் முதலீடு செய்வதற்கு பதில் சிப் செய்வது சிறந்தது. இதனால் சந்தை ஆபத்து குறையும். ஐ நீண்டகால நிதி இலக்குகளுக்கு பயன்படுத்தலாம். குழந்தைகளின் கல்வி, திருமணம், வீடு வாங்குவது, ஓய்வூதிய திட்டமிடல் போன்றவை ELSS மூலம் செய்யலாம். வரிச்சலுகை கிடைப்பதுடன் செல்வம் உருவாக்கும் வாய்ப்பும் உள்ளது. அதனால் ELSS ஒரு டுவல் பெனிஃபிட் இன்வெஸ்ட்மெண்ட் என்று சொல்லப்படுகிறது.
மொத்தத்தில் ELSS என்பது மியூச்சுவல் ஃபண்ட் வகைகளில் மிகவும் பயனுள்ள ஒன்றாகும். குறைந்த லாக்-இன் காலம், வரிச்சலுகை, நீண்டகால செல்வ உருவாக்கம் ஆகிய மூன்றையும் ஒரே நேரத்தில் தருவதால் ஒவ்வொரு முதலீட்டாளரும் தங்களின் வில் ஐ சேர்க்க வேண்டும். சிப் வழியாக சிறிய அளவில் தொடங்கினாலும் அது பெரிய இலக்குகளை அடைய உதவும். நீண்ட காலத்தில் ELSS மிகச்சிறந்த வருமானத்தை தரும் என்பதில் சந்தேகமில்லை.